Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அழகான டிசைன், எல்லாருமே ட்ரை பண்ணி எல்லாருக்கும் நம்ம இந்த மாதிரி blouse போடணும் அப்படின்னு ஆசை வர மாதிரி ஒரு டிசைன் தான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த ஸ்பேட் ஹாட்டன் அதெல்லாம் இருக்குது, அந்த கார்ட்ஸோட பேட்டர்னில் வர சாரீ ஒயிட்டில் ரெட் அண்ட் பிளாக்ல பியூட்டிஃபுல்லாக patch work பண்ணினது. ஃபுல்லாகவே அந்த மாதிரி ஆப்ளிக் ஒர்க்கில் இருக்க சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப அழகாக ஒரு blouse எனக்காக டிசைன் பண்ணிக்கணும்னு இருந்தது. ஸோ சூப்பராக வந்திருக்கு. அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன் வாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் ரெட் கலரில் நம்மளோட ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, ஸ்லப் மெட்டீரியல், அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன் பிளாக்ல. அண்ட் சாரியில் ரன்னிங் blouse இருந்து அதில் வந்து ஸ்லீவ்ஸில் அந்த ஸ்பேட்லாம் இருந்த மாதிரி இருந்தது. But I preferred red. அதுக்கு இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளவர்ஸ் வந்து பேப்பரில் வரைஞ்சிருக்கேன். சைஸ் வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கலாம், இந்த சைஸில் போடலாம் அப்படின்னு. அதை வந்து ஒரு பேப்பரில் வரைஞ்சி அதை வந்து கார்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன் அழகாக. இப்போது நமக்கு எந்த பிளேஸில் வேணுமோ, ஷோல்டரில் நான் அந்த நெக்கு பெண்ட் ஆகுது பாருங்கள், அந்த பக்கம் வந்து ரெண்டு ஃப்ளவர் வந்து போடலாம் அப்படின்னு ஐடியா. கரெக்டாக ப்ளவுஸில் எந்த பிளேஸில் வேணும்னு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒயிட் கார்பன் வச்சுருக்கேன். ப்ளூ கார்பன் யூஸ் பண்ணாதீங்க, because அது கிளாத்தில் அப்படியே தெரியும், நம்ம வந்து அதை டெலீட் பண்ணவும் முடியாது. So white carbon is best. அழகாக ஷார்ப்பு பென்சில் வச்சுக்கோங்க, அது மேலேயே வந்து இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அழகாக வந்து ப்ளவுஸில் ட்ரேஸ் வந்துடும். அது மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரேஸிங்கே வந்து ஒரு டெக்னிக் தான். அழகாக கையிலேயே ரொம்ப அழுத்திக்காதீங்க, அந்த நம்மளோட நெயில்ஸ் எல்லாம் பட்டாலுமே அந்த பிரிண்ட்டும் விழும். ஸோ கொஞ்சம் சேஃபாக அழகாக வந்து போட்டாச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஃப்ளவர் வந்து அதுக்கு கீழே ஸ்ட்ரைட்டாக இருந்ததில்ல பேப்பரில், அது வந்து நான் சைஸ் கொஞ்சம் சின்னது பண்ணி இன்னொரு ஃப்ளவர் ட்ரா பண்ணேன். அதுக்காக ரெண்டு ஃப்ளவராக எடுத்தது. நீங்கள் ஒரே சைஸில் போதும், சேம் சைஸ்னால் அது சேம் ஃப்ளவரையே ட்ரேஸ் எடுத்துக்கலாம். நான் ஒன்று கொஞ்சம் பெருசாகவும் அடுத்த ஃப்ளவர் கொஞ்சம் சின்னதாகவும் ட்ரா பண்ணதுனால ரெண்டு ஃப்ளவராக ட்ரா பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த ஃப்ளவர் எங்கே வேணும்னு பார்த்துக்கிட்டு நான் கரெக்டாக எவ்வளோ செக் பண்ணுறேன் பாருங்கள். நெக்கு திரும்புறது, அந்த கட்டிங்லெல்லாம் அது போயிடுமா என்னன்னு பார்த்துக்கிட்டு போகாத மாதிரி அழகாக வந்து இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளவர் ட்ரா பண்ணும். ட்ரா பண்ணும்போது அடியில் இந்த மாதிரி ஹார்டாக கார்ட்போர்டு வச்சுருக்கேன். Because sari மேலே வச்சு ட்ரா பண்ணிங்கன்னா அந்த கார்பன் வந்து அந்த அழகாக வந்து படியாது. அதனால நம்ம வந்து அடியில் ஏதாவது ஒரு சாலிட் இது வச்சுக்கிட்டு அது மேலே பண்ணால் பெட்டர். அப்புறம் ஃப்ரேம் போட்டுக்கோங்க. இது வந்து நான் ஸ்டிச் பண்ணாமல் தான் பண்ணுறேன். blouse ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் not போடுறது கஷ்டம். அதே மாதிரி நான் பெரிய ஃப்ரேமில் போட்டேன். சின்ன ஃப்ரேமில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் பிடிச்சிக்கிட்டு பண்ணணும். ஃப்ரெஞ்ச் not போடுறதுக்கு நமக்கு ரெண்டு கையும் வேணும். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ஃப்ரேம் வந்து ஸ்டாண்ட் மேலே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக போட முடியும். நான் இப்போ வீடியோக்காக ஸ்மால் ஃப்ரேம் போட்டிருக்கேன். அப்புறம் கம்ப்ளீஷனுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ரேமில் ஸ்டாண்டில் வச்சு தான் போட்டாங்க.
அதனால வந்து கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வேலை பண்ணிவிடுங்க. ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் உங்களுக்கு அந்த பெரிய ஸ்டாண்டில் போட்டு பெரிய ஃப்ரேமில் போட்டு ஸ்டாண்டில் வைக்க முடியாது. அப்படி ஸ்டாண்ட் இல்லாதவங்களும் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் அந்த மாதிரி நமக்கு கை வந்து அழகாக உள்ளே குத்தி எடுக்கிற மாதிரி வரணும் ஊசி, அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி வந்தாச்சு. ஸோ ஃபுல்லாக ஃப்ரெஞ்ச் நாட்லேயே தான் அந்த ஷேப் எடுத்திருக்கோம். இதில் வேறு எதுவுமே இல்லை. உங்களுக்கு டீச் பண்ணுறதுக்கு கூட டெக்னிக்ஸ்னு இல்லை, பட் ஐடியாஸ் இருக்குது. இந்த ஐடியாவில் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச French knot technique, tracing technique தான். ஸோ என்ன அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஒரு எலகெண்ட்டாக இருந்தது லுக். அந்த கெசட்டட் ரேங்க்கில் ப்ரொஃபஷனல்ஸ் போடுற மாதிரி ஒரு ஃபீலில் இருக்குது. டிக்னிஃபைடாக இருப்பீங்க போட்டிங்கன்னா இந்த ப்ளவுஸு. அண்ட் இப்போ வந்து பீட்ஸ் வந்து பஞ்ச் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா கொஞ்சம் தூர தூரம் தான் வைக்கிறேன். ரொம்ப கிட்டக்க இருந்தாலும் க்ரௌடடாக தெரியும். அதனால் கொஞ்சம் ஒரு லிமிட்டட் டிஸ்டன்ஸில், இனஃப் டிஸ்டன்ஸில் அழகாக மார்க் பண்ணிவிட்டு பீட் வந்து பஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ அழகான ஒரு designer blouse, boutique style designer blouse உங்களுக்கு ரெடி. இப்போது இந்த சென்டர் ஸ்பேஸ் என்ன பண்ணலான்னு, it is completely your wish. நான் வந்து ஒரு பிளாக் பட்டன் இருக்குது அது வைக்கலாம், உட்டன் பட்டன் இருக்குது அது வைக்கலாம். அண்ட் நீங்கள் ஃப்ரெஞ்ச் நாட்டே வந்து உள்ளே ஃபுல்லாக ஃபில் பண்ணலாம். பீட்ஸ் இருந்தால் தைக்கலாம், கிறிஸ்டல்ஸ் வைக்கலாம். இப்போது வந்து இந்த பாம்பாம் நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய கலர்ஸ் இருக்குது என்கிட்ட. நீங்கள் சாரீ என்ன கலரோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ இந்த டிசைனில் நீங்கள் எந்த கலர் வச்சாலுமே அழகாக இருக்குது. ப்ளூவும் பாருங்கள் எப்படி இருக்குது. It depends upon what is your saree color and what is your idea of creating the blouse. அந்த மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணும்போது அதுக்கு சென்டரில் என்ன பண்ணிக்கலாம்னு தோணும். நான் உங்ககிட்ட நிறைய பாம்பாம் கலர்ஸ் வச்சுக்கிறேன். எந்த கலர் வச்சாலுமே இது அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த ஒயிட் பேஸ் நீங்கள் எல்லாத்துக்குமே பண்ணலாம். ஸோ ரொம்ப அழகான டிசைனர் blouse, ஈஸியாக முடியுது. ஈஸின்னு சொல்ல மாட்டேன்னா because அந்த ஃப்ரெஞ்ச் not போடுறதுக்கு டைம் ஆகும். இந்த 4 ஃப்ளவர்ஸு ஃப்ரண்ட்டில் ஒரு குட்டி ஃப்ளவர் போட்டிங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து 2.5 to 3 hours வேணும். பட் நீங்களே பண்ண முடியும். ஸோ நான் கொடுக்குற எல்லா டிசைன்ஸுமே நீங்களே பண்ணுற மாதிரி மட்டும்தான் நான் சூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நோ எக்ஸ்ட்ரா டெக்னிக்ஸ், ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட போகணுங்கிற வேலையே கிடையாது. மனசு இருந்தால் நீங்களே பண்ணுற மாதிரி டிசைன்ஸ் தான் நான் கொடுக்கறது எல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்து பயங்கர ஹை ஃபை டிசைன்னு வச்சுக்கலாமே. ரொம்ப ஃபேஷனபிள் டிசைன், இப்போ இருக்க ட்ரெண்டில் இருக்க மாதிரி. அண்ட் கண்டிப்பாக உங்கள் எல்லார்கிட்டவும் இந்த blouse ஒன்று இருக்கணும். அதுக்கான கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, முடியும். அண்ட் முடியுதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். Because நீங்கள் வந்து எனக்கு ஷேர் பண்ணுறீங்க உங்களோட ஒர்க்கை, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு blouse design இவ்வளோ ஈஸியாக பண்ண முடியும். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கிற மாதிரியும் இல்லாமல் இப்போ ட்ரெண்ட் என்னமோ அந்த மாதிரி கொண்டு வந்து போட்டுட்டு நம்மளால் வெளியே போய் 4 பேர் வந்து அழகாக இருக்கணும்னு சொல்லுவாங்கன்னு சொல்லும் போது அதை பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? கண்டிப்பாக இன்றைக்கே எடுக்கிறீங்க, I can அப்படின்னு டைப் அடிக்கிறீங்க. Thank you, bye.